என்ன ஏரியாவில் எவனுமே காணோம், போர் அடிக்குதே. ஆமாம்மா.
குடிக்கிற.
ம், நல்லாவே இல்லை. உன் கூட இருந்தால் எப்படி இருப்பேன்? நான் இருடா, என் ஆள் ஃபோன் பண்ணுது. ஹலோ, சொல்கிறீ பேபி.
ஹலோ, எங்கடா இருக்க?
ஓ, என் ஃப்ரெண்டு யாக்கத்து கூட இருக்கான்.
கொஞ்சம் தள்ளி வாயேன், உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
தள்ளி மச்சான், இரு மச்சான். சொல்லு பேபி, என்னடி?
எங்கேயாவது வெளியே போகலாமா?
ஏய், நான் வேறு என் ஃப்ரெண்டு கூட இருக்கேனடி.
ஏய், அவனை கழட்டி விட்டுட்டு வாடா, நம்ம வெளியே போகலாம்.
சரி சரி, ஓகே, வரேன் வரேன். ஐயோ, எனக்கு ஒரு புடி இருக்குதே. இந்த நாயை வேறு எப்படி கழட்டி விடுறேன்னு தெரில. மச்சான்.
போலாமா?
ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குதுடா, வீட்டுக்கு போட்டா.
என்ன உடம்பு சரியில்லை? என்ன, வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
இல்லை இல்லை, உடம்புலாம் ஒன்றும் இல்லை. டேய், மறந்தே போயிட்டேன்டா, அம்மாவுக்கு மெடிக்கலில் மாத்திரை வாங்க சொன்னேன்.
அட வா போலாம் சீக்கிரம் மெடிக்கலுக்கு. அம்மா தானே முக்கியம், வா வண்டி எடு.
இல்லை இல்லை இல்லை, சரி சரி, அப்புறம் நான் வாங்கிக்கலாம், சாயந்தரம் வாங்கிக்கலாம். ஏய் மச்சான், டேய் மறந்தே போயிட்டேன்டா, ஆஃபீஸில் ஒரு ஒர்க் ஒன்று பெண்டிங் மச்சான். அது போய் பார்த்தா தான் நாளைக்கு எனக்கு சம்பளம் வரும். சம்பளம் வந்தால் நம்ம நான் ஜாலியாக ஊர் சுற்றலாம். ஓகேவா? நான் போயிட்டு வரட்டா?
கரெக்ட் தான், கரெக்ட் தான். அதுதான் இரு, நானும் வரேன். வெளியே நிற்கிறேன், நீ போய் முடிச்சுட்டு வா, நம்ம வெளியே போலாம்.